ஸோ நீண்ட நாளைக்கு பிறகு வர்றேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கிளாஸ் டீட்டெயில்களை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுப்போம் பண்ணுறதுக்காண்டி. ஸோ யூடியூப்ல வீடியோ போடத்தான் வேணும். ரைட், இப்போ என்ன போடுறதுக்கு நீங்களும் எக்ஸாம் டைம் தானே பார்ப்பீங்க இல்லையா? சரி. ஸோ இந்த வீடியோ வந்து கிளாஸஸ், ஸோ புது கிளாஸஸ் தொடங்குறேன்னா அது சம்மந்தமானது. எப்படி? ஸோ மூணு பேட்சுக்குமே twenty five twenty five batch, twenty six revision batch. இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சுக்கு எலக்ட்ரிக் ஃபீல்டு தொடங்க போகிறேன். ஸோ இந்த இந்த வீக் இந்த வீக் எலக்ட்ரிக் ஃபீல்டு தொடங்குது. எலக்ட்ரிக் ஃபீல்டும் மேக்னெட்டிக் ஃபீல்டையும் பேரலாக கொண்டு போகணும். ரெண்டு கிளாஸில் எலக்ட்ரிக் ஃபீல்டு, ரெண்டு கிளாஸஸில் மேக்னெட்டிக் ஃபீல்டு. மார்னிங் கிளாஸஸ் தான் நடக்குது. ஸோ உங்களுக்கு டைம் சூட்டபிள் இல்லைன்னா நான் கிளாஸ் முடிஞ்ச உடனே டெலிகிராமில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வீடியோவாகவும் பார்த்துக்கொள்ளலாம் உடனுடனே, இல்லை கிளாஸில் ஜாயின் பண்ணியும் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்டும் மேக்னெட்டிக் ஃபீல்டும் பேரலாக போக போகுது. ஸோ அது டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சுக்கு. அடுத்தது டுவெண்ட்டி சிக்ஸ் பேட்சுக்கு சர்க்குலர் மோஷன் தொடங்கும். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் பேட்சுக்கு சர்க்குலர் மோஷன் ஹைட்ரோவும் பேரலாக போக போகுது. ரைட். ஸோ அதுக்கெல்லாம் ஜாயின் ஆக விருப்பமும் ஸோ ஜாயின் ஆகிக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இது. ஸோ மற்றது ரிவிஷன் பேட்ச் நார்மலாக போய்கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ மெக்கானிக்ஸ் ரிவிஷன் செய்துட்டு இருக்கிறோம். ஸோ மெக்கானிக்ஸில் நார்மலாக கொஞ்சம் ஸ்லோவாக போய் கொண்டிருக்கிறோம். என்ன, ஸோ எல்லாரையும் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கத்தானே வருவீங்க சேருவீங்கன்றதுக்காண்டி ஸோ ஸ்ட்ரக்சர் எப்ஸே எம்சிக்யூ அப்படி மிக்ஸ் பண்ணி நாங்கள் கேள்வி செய்து கொண்டு போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் தொடங்க ஒரு ஒரு நாள் Past Paper செய்ய போகிறோம். ஸோ ஒரு நாள் Past Paper, மற்ற நாட்களில் நார்மலாக தியரி ரிவிஷனாக செய்து கொண்டு கொண்டு போக போகிறோம். அதுலேயும் சர்க்குலர் மோஷன் ரிவிஷன் தொடங்க போகிறோம். ரைட். ஸோ இதுதான் பேசிக்காக தர வேண்டிய இன்ஃபர்மேஷன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போ இங்கிலீஷ் மீடியக்காரர், நான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு Online ல செய்யலை, தமிழ் மீடியத்துக்கு தான் செய்கிறேன். ஸோ ரெண்டுக்கும் செய்யறதுக்குமே நேரம் இல்லை. இப்போ இங்கிலீஷ் மீடியக்காரரும் யாராவது ஜாயின் பண்ண விருப்பமாக இருந்தால் தியரி கிளாஸஸுக்கு ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் தமிழ்லாம் படிப்பிப்பேன், பட் நோட்ஸ் எல்லாம் நான் இங்கிலீஷ்லேயே தருவேன். டேர்ம்ஸை நான் சொல்லி சொல்லி நான் படிப்பிக்கிறேன். அப்போ உங்களுக்கு தேவையான மாதிரி ஸோ விளங்கி கொள்ளும். நோட்ஸ் எல்லாமே கேள்விகள் எல்லாமே தமிழ் மீடியத்துக்கு கொடுக்குற அதே கேள்விகள் அப்படியே ஸோ இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கா. அப்போ உங்களுக்கு அது விளங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கல நான் டேர்ம்ஸை யூஸ் பண்ணிக்கொள்வேன். அப்போ ஸோ விரும்புகிறாக்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் விரும்புகிறாக்களை இதில் ஜாயின் பண்ணி கொள்வீங்க. ஓகே தானே? ஸோ இந்த ஒரு விஷயத்தை சொல்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டேன். ரைட், அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டுக்கு எலக்ட்ரிக் ஃபீல்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் தொடங்க போகிறேன். அடுத்தது டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட்டுக்கு சர்க்குலர் மோஷன் ஹைட்ரோ பேரலா போக போகுது. ரிவிஷன் பட்ஜெட்டுக்கு நார்மலாக கிளாஸ் போய் கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இதை விட ஸோ தனியாக செக்ஷனுக்குன்னு சொல்லி தனித்தனி செக்ஷனுக்குன்னு சொல்லி ஒரு இருக்கிற ஃப்ரீ டைம் இப்போ இன்னும் டுவெண்ட்டி செவன் வரப்போகுது அடுத்தடுத்த மந்தில். ஸோ அதுக்குள்ள இந்த இருக்கிற ஃப்ரீ டைம்ல தனி செக்ஷனில் கிளா ஒவ்வொரு செக்ஷன் ரெக்குயர்மெண்ட் இருக்கிறாக்களுக்கு இந்த செக்ஷன்ல கிளாஸை போடுவோம்னு யோசிக்கிறேன். ஸோ உங்களுக்கு அப்படி தேவை இருந்தா என்ன செக்ஷன் தேவை, ஸோ உங்களுக்கு முதல்ல என்ன செக்ஷனை செய்து முடிக்கணும், ஏதாவது தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த இடையில டைம் இருக்கிற நேரத்தில் அந்த செக்ஷனை செய்து விடுவேன். ஸோ அப்படி இல்லையா உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ் வேணுமா இருந்தா எல்லா செக்ஷனுக்குரிய ரெக்கார்டட் வீடியோவும் இருக்குது. உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஒன்றில் என்னுடைய ஆப்பில் இதை நீ பார்க்கலாம், அல்லது டெலிகிராமில் நான் லிங்க் கொடுக்குறேன் அதில் பார்க்கலாம். ஸோ இல்லை இப்போ வந்து ஒன்று இருக்குது, நான் இன்னும் ஒரு இந்த மந்த்துக்குள்ளே நான் ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ ஒரு வெப்சைட் ஒன்று வந்து ஒன்று இருக்குது, எதிர்பாருங்க. So Zoom classes, recorded classes எல்லாத்தையுமே ஒரே இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு வெப்சைட் ஒன்று செய்துட்டு இருக்கேன். இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, ஸோ வெகு சீக்கிரத்தில் நான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். நான் யூடியூப்ல வீடியோ போடுவேன், அது இந்த எப்படி அதை யூஸ் பண்ணுறேன்றதை பற்றி வீடியோ போடுவேன் தானே. சப்பைக்கு நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க அது. ஸோ என்ன மாதிரி ஒரு ஐடியாவில் எப்படி நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா ஸோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஏர்லியாவே, இதுதான் இந்த இதுல உள்ள அட்வான்டேஜ் என்ன, ஸோ நீங்கள் ஏர்லியாவே படிச்சு முடிச்சுட்டு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாக்கள் ஸோ எவ்வளவுத்துக்கு எவ்வளோ ஏர்லியாவே படிச்சு முடிச்சுட்டு ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் ரிவிஷன் செய்து ஸோ எக்ஸாமுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குரிய எல்லா ஒழுங்குலையும் ஸோ புதுசாக வருகுது. ஸோ வரைக்குள்ள உங்களோட வரவேற்புகள், உங்களோட கமெண்ட்டுகள் அது எங்களுக்கு தேவைப்படும். சரி, ரைட். ஸோ இதுதான் இந்த வீடியோ, சின்ன ஒரு வீடியோ. ஓகே, அப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.